என் அன்பு சகோதரர் கேப்டனுக்கு விருது என் இனிய நண்பர் கேப்டனுக்கு விருது பத்மபூஷன் விருது கேப்டனுக்கு கொடுக்கறதுல எங்க திரையுலகமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கும் எங்க அன்னையில சார்பாக அவரது குடும்பத்தாருக்கும் லட்சக்கணக்கான புரட்சி கலைஞரோட விசிறிகளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் கேப்டன் என்னன்னைக்கு என் மனசுல தான் வாழ்ந்துட்டே இருக்கார் a wonderful wonderful human being thank you so much to the central government to have given this award to captain ojai khan padakam